மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த, இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் விமர்சகர் உங்கள் விருப்பமான subir அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
திமுக கேண்டிடேட் லிஸ்ட்டு கொடுத்துட்டாங்க, 21 பேர். அதிமுக 16 பேர் கொடுத்தது போக மீதி கொடுத்துருக்குறாங்க. புரட்சி பாரதம் ஏதோ ப்ரொடெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்கிறதா சொல்கிறாங்க. அதிமுக இந்த பெரிய அளவில் கூட்டணி கட்சிகள் இல்லாத நிலையில், பாமகவும் வராத நிலையில் எப்படி மேனேஜ் பண்ணிடுவாங்களா? எப்படி வேட்பாளர்கள்லாம் யார்? புதுமுகங்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க? பெண்களுக்கு எந்த அளவுக்கு வாய்ப்பு தந்திருக்காங்க? சிறுபான்மையினருக்கு எத்தனை பேருக்கு வாய்ப்பு தந்திருக்கிறாங்க? பிரபலமானவர்கள், அறியப்பட்டவர்கள், மீண்டும் மீண்டும் வெற்றி பெற்றவர்கள் நின்றுருக்கிறாங்களா? எப்படி பார்க்குறீங்க அதிமுகவினுடைய வேட்பாளர்?
அதிமுக வேட்பாளர் தேர்தல் வந்து பாஜகவிற்கு மறைமுகமாக ஆதரவு தருவதை போல தான் தேர்வு பண்ணியிருக்காங்க.
ஓ,
உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம திருவள்ளூர் எடுத்துக்கலாம். திருவள்ளூரில் அந்த டாக்டர் வேணுகோபால் சொல்லி 2 முறை அங்கே நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவர். அவர் இந்த முறை சீட் கொடுக்கல. இந்த மாதிரி தொகுதிகளில் அங்கங்கே செல்வாக்குள்ள அறிந்த முகங்கள் பலருக்கும் கொடுக்கல. தெரியாத ஆட்கள் ஒரு சிறு சிறு பதவிகளில் இருக்கிறவங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்துருக்குறாங்க. அந்தந்த அந்தந்த தொகுதிகளிலேயே வந்து பெரிய ஒரு மாஸ் லீடர், அவருக்குன்னு ஒரு தனிப்பட்ட ஒரு செல்வாக்குள்ள ஒரு தலைவர் அப்படிங்கிற மாதிரியான சொல்லிக்கொள்ளக்கூடிய வேட்பாளர் யாருமே இல்லை.
யாருமே பெரிய முகம் தெரியும்
அதுவே பெரிய ஒரு அதிர்ச்சியாக இருக்குது. அதிமுக தொண்டர்கள் மத்தியிலேயே இருக்குது. பலரும் கேட்குறாங்க இவங்கெல்லாம் யார் அப்படின்னு. அதில் ஒரு குறிப்பிட்ட ஆட்களை சொல்லணும் அப்படின்னா சிம்லா முத்துச்சோழன் 2016 ஆர்கே நகர் தொகுதியில் jeyalalitha அவர்களை எதிர்த்து நின்றவங்க திமுக சார்பில்.
திமுகவில்
திமுகவில் முன்னாள் அமைச்சர் சர்வணபாண்டியனுடைய மருமகள் அவங்க நிற்கிறாங்க. 2016 நிற்கிறாங்க.
சற்குணபாண்டியன் திமுகவினுடைய ஒரு முகம்தான்.
ஆமாம், அவங்க வந்து அவருடைய மருமகள் நின்னாங்க. அவங்க இப்போ தான் 2024 கட்சியில் சேர்ந்து இன்னும் ஒரு 20 நாளுக்குள்ளே தான் இருக்கும், 13 நாள் 20 நாளுக்குள்ளே தான் இருக்கும். அதுக்கு முன்னாடி திருநெல்வேலியில் கேண்டிடேட்டாக போட்டிருக்காங்க. சென்னையை சேர்ந்த ஆர்கே நகரை சேர்ந்த ஒரு வேட்பாளர்.
ஒரு நாடாருங்கிற அடிப்படையில்
ஆமாம், அந்த ஒரு கேஸ்டில் அவங்க போட்டிருக்காங்க. அப்போ அங்கே உள்ள அரசியல் எப்படி இருக்குது திருநெல்வேலியை பொறுத்த வரைக்கும்? திருநெல்வேலியில் நயினார் நாகேந்திரன் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிறாரு.
bjp,
அங்கே அதிமுக bjp எப்படியாவது வெற்றி பெற வச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி என்ன சொல்கிறாங்கன்னா, நயினார் நாகேந்திரன் நிற்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கும் போது அங்கே வந்து அந்த லோக்கலில் அறியப்பட்ட ஒரு முகமாக, மக்களுக்கு தெரிஞ்ச ஒரு முகமாக, ஓரளவுக்கு மக்கள் செல்வாக்குள்ள லோக்கல் தலைவராக போட்டிருந்தாங்கன்னா ஒரு டஃப் கொடுப்பாங்க, ஓரளவுக்கு ஜெயிக்கிறது கூட வாய்ப்பு இருக்குது. சென்னையிலேருந்து ஒரு வேட்பாளர் கொண்டு போய் போட்டிருக்காங்க. அந்த கட்சியில் சேர்ந்து ஒரு 10 நாளைக்கு முன்னாடி பரம்பரை திமுக கார ஃபேமிலியிலேருந்து வந்த ஒரு லேடியை போட்டிருக்காங்க, எதிர்த்து நின்றவர் அப்படிங்கிறவர் பார்க்கணும்.
அதுவும் jeyalalithaவை எதிர்த்து நின்றவர்.
அப்போ இதெல்லாம் பார்க்குறப்ப இவங்க மறைமுகமாக வந்து வேட்பாளர்களை சும்மா டம்மி, இந்த நாம் தமிழில் சொல்லுவாங்க இல்லையா, முந்தி வந்து அண்ணன் சொல்கிற வேட்பாளர் நீங்கள் நில்லுப்பா அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரியான வேலைகளை போட்டிருக்காங்களோங்கிறது தான் சந்தேகமாக இருக்குது. பெருசாக அறிந்து கொள்ளக்கூடிய முகங்கள் யாரும் இல்லை. திருவள்ளூராக இருக்கட்டும், நீங்கள் திருநெல்வேலியாக இருக்கட்டும், பல தொகுதியில் பார்த்துக்கலாம். தேனியில் ஒரு நாராயணசாமின்னு ஒரு வேட்பாளர் போட்டிருக்காங்க. பெருசாக அவர் வந்து ஏதோ ஒரு ஒன்றிய துணை செயலாளரோ ஏதோ ஒரு பதவியில் இருக்கிறாரு. மக்கள் மத்தியில் ஒரு பெரிய, அதாவது நாடாளுமன்ற தேர்தல் வேட்பாளர்களை பொறுத்த வரைக்கும் 5-6 தொகுதிகளுக்குமே ஓரளவுக்கு அறியப்பட்ட முகமாக இருக்கணும். நீங்கள் அந்த மாவட்டத்துக்குள்ளே அறியப்பட்ட முகமாக இருக்கணும்.
ஆமாம், 40 தொகுதி தானே. இப்போ 234னா வேற, இது வெறுமனே டோட்டலாகவே 40. அப்போ அதிமுக மாதிரி ஒரு கடல் மாதிரி தொண்டர்கள் உள்ள கட்சி திமுக அதிமுக தான் தமிழ்நாட்டினுடைய நான் 30% 60% அவங்க தான் இருக்கிறாங்க.
ஆமாம், மக்கள் செல்வாக்கு ரெண்டு கட்சிக்கு தான் இருக்கு.
ரெண்டு கட்சி தான் இருக்கு. அப்படி இருக்கும்போது வெறும் 40, இது ஒரு வார்டு கவுன்சிலரோ சட்டமன்றமோ ஒன்றிய ஊராட்சியோ கிடையாது. 40 பேர் கண்டிப்பாக தமிழ்நாட்டில் எல்லாருக்கும் தெரிஞ்ச முகமாக தானே இருக்கணும். அதுவும் அதிமுக மாதிரி ஒரு கட்சியில்.
போடலாமே. அதிமுக முன்னாள் எம்எல்ஏ இருப்பாங்க, முன்னாள் எம்பி இருப்பாங்க. இப்போ வந்து ஒரு மாவட்டத்தில் 5 தொகுதினா 5 தொகுதிக்கும் பரிச்சயப்பட்ட ஒரு முகமாக போட்டிருக்கலாம். ஒரு மாவட்ட செயலாளரோ இல்லை மாவட்ட அவைத்தலைவரோ ஏதோ ஒரு பதவியில் இருக்கக்கூடியவர்கள், சிறு சிறு பதவிகளில் இருக்கக்கூடிய அறியாத முகங்களை கொண்டு வந்து போட்டிருக்கிறாங்க. அப்படிங்கும் போது இது மறைமுகமாக இவங்க வந்து bjpக்கு சப்போர்ட்டாக இருக்கிறாங்களோன்னு போடுறாங்க. புரட்சி பாரதம் ஒரு கட்சி, நம்ம ஆல்ரெடி அவங்க கூட்டணியில் இருக்காங்க, அந்த ஏரியாவில் கொஞ்சம் செல்வாக்காக இருக்கிறாங்க.
திருவள்ளூர் மாவட்டம் அரக்கோணத்தில் ஃபேமஸ் அவங்க.
ஆல்ரெடி அங்கே ஒரு பூவை ஜெகன்மூர்த்தி சிட்டிங் எம்எல்ஏவாக இருக்கார். அவர் கட்சிக்கு ஒரு சீட் கேட்டாங்க, கடைசியில் இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க ஆர்ப்பாட்டம் போராட்டம்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. எஸ்டிபிஐக்கு ஒரு தொகுதி கொடுத்துருக்காங்க. அவர் திண்டுக்கல்ல நிற்கிறாரு. நெல்லை முபாரக் அவர் நெல்லையை சேர்ந்தவர், ஆனால் திண்டுக்கல்ல போய் அங்கே போட்டி போறாரு.
திண்டுக்கல் எஸ்டிபிஐ ஸ்ட்ராங்காக இருக்கா?
இல்லை
பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா அதிகமாங்க.
இல்லை ஓரளவுக்கு எல்லா பக்கத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் அவங்க இருக்காங்க. அந்த மாதிரி அந்த அடிப்படையில் போய் நீங்கள்
ஏன் ராமநாதபுரம் மாதிரி ட்ரை பண்ணலையா? அவங்க கொஞ்சம் அதிகம் இல்லையா? ராமநாதபுரம், வேலூர்,
இல்லை அவர் நெல்லையிலேயே அவருடைய தொகுதி, அவர் சொந்த ஒரு தொகுதியில் நிற்கலாம்.
ஆமாம், அங்கேயே பேட்டை இந்த மாதிரி பகுதிகள்லாம் இஸ்லாமியர்கள் அதிகமாச்சு அதிகமாச்சே.
அதையுமே ஆமாம், மேலப்பாளையம் அந்த ஏரியாக்குள்ளெல்லாம் கொஞ்சம் ஆமாம், அது நிற்காம அவர் போய் திண்டுக்கல்ல நிற்கிறாங்க. திண்டுக்கல்லையும் ஓரளவுக்கு முஸ்லீம்கள் இருக்காங்க. அதை கால்குலேட் பண்ணி நிற்கிறாரான்னு தெரியல. எஸ்டிபி அங்கே போடுறாங்க போட்டி. இந்த மாதிரியான ஒரு 3-4 கட்சிகள் தான்.
எஸ்டிபிஐ ஒரு சீட்டு தான் வாங்கியிருக்காங்களா?
ஆமாம், ஒரு சீட் தான் வாங்கியிருக்கிறாங்க.
திமுகலையாவது ஏகப்பட்ட நெருக்கடி இருக்குது, தமுமுக, முஸ்லீம் லீக்கு, விசிகான்னு. அதிமுகவில் நெருக்கடியே இல்லை ஒரு எஸ்டிபி. ஏன்னா அவங்க எப்பவுமே என்ன சொல்லுவாங்க, எங்கள் பலம் தெரியாமல் திமுக விளையாடுது. அவங்க ஒவ்வொரு முறையும் திமுகவோட தான் கூட்டணி விரும்புவாங்க.
ஆமாம் ஆமாம்,
அங்கே ஏற்கனவே முஸ்லீம் லீக்கு தமுமுகலாம் இருக்கிறதுனாலேயே கிடைக்காது.
ஓவர்ஃப்ளோ ஆனதுனால அந்த இது வெளியே வந்துடுவாங்க.
அப்போ அப்படி இருக்கிறப்ப இவங்க இந்த மாதிரி இடத்துல நிறைய கேட்கலாமே. போன முறை கமலஹாசன் நிறைய தந்தாரு, ஹாசன் நிறைய தருவார் அப்படின்னு.
ஆமாம், கமலஹாசன் அதிமுகவிலே இப்போ கொடுக்கலாமே. 30 சீட்டுக்கு மேலே வந்து அதிமுக தனியாகவே நிற்கிது, இரட்டையிலேயுமே நிற்கிது.
இடம் நிறைய இருக்கு.
அப்படிங்கும்போது கொடுத்துருக்கலாம். அது என்னன்னு தெரியல. ஒருவேளை இவங்க வேணான்ற, ஆமாம், தனி சின்னத்தில் நிற்கிறாங்க.
தனிச்சின்னம்மா
ஆனால் இவங்க ஒருவேளை வேணான்னு இருக்கலாம், இந்த வேட்பாளர் போட்டு அலையிறது வைக்கிறது வேணான்ற மாதிரி இருக்கலாம். அதிமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் பெருசான ஒரு கட்சி, பலம் வாய்ந்த கட்சின்னு பார்த்தா அதிமுக மட்டும்தான் அந்த கூட்டணியில். ஆனால் நீங்கள் கேட்கலாம், 2000 தேமுதிக மட்டும்தான்.
தேமுதிக இருக்குல்ல?
தேமுதிக ஒரு 2% 3% இருக்கும். மிச்ச கட்சிகள்லாம் வந்து சின்ன சின்ன கட்சிகள் தான். புதிய தமிழகம் கிருஷ்ணசாமி நிற்கிறார், தங்காசியில் நிற்கிறார் போல, இந்த மாதிரி தான் இருக்குது. அப்போ இவங்க மறைமுகமாக அந்த வேட்பாளர்களை வந்து அறியப்படாத வேட்பாளர்களை ஏன் போட்டிருக்காங்கன்றது தெரியல.
இல்லை, இப்போ கூட்டணி கட்சின்னு பார்த்தா டாக்டர் கிருஷ்ணசாமி நிற்கிறாரு, எஸ்டிபிஐயில் நெல்லை முபாரக் நிற்கிறாங்க, புரட்சி பாரதம் கொடுக்கல.
ஆமாம் ஆமாம்,
ஏன் சீட்டு இவ்வளோ இருக்கும்போது ஏன் கொடுக்கல அப்படிங்கிறது தெரியும்.
அது ஒரு கேள்விக்குறியாகவே இருக்குது. ஏன்னா இந்த இப்போ வந்து இருக்குது, நிறையா இருக்குது. 33க்கு ஒரு தொகுதி கொடுக்கலாம். திருவள்ளூர் தொகுதியை கூட அவங்க கொடுத்து அந்த பகுதியில் செல்வாக்கு கூட இருக்காங்க.
ம்.
திருவள்ளூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த பூந்தமல்லி அந்த பகுதி ஃபுல்லாகவே உள்ள புரட்சி பாரதம் செல்வாக்கு கூட தான் இருக்குது. அந்த பகுதியில் தான் அவர் சட்டமன்ற உறுப்பினராகவும் இருக்கிறார் பூ ஜெகன்மூர்த்தி. அப்படிங்கும்போது போய் புரட்சி பாரதம் கட்சிக்கு ஒரு சீட் கொடுக்கல. பெண்களுக்கு பெருசாக வாய்ப்பு இல்லை. அந்த ஒரே ஒரு பெண்கள் தான், பெண் தான் கொடுத்துருக்குறாங்க போல். இதெல்லாம் நிறைய ஒரு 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 ஏனோ தானோன்னு போட்ட வேட்பாளர்கள் மாதிரி தான் இருக்குது. இப்போ தென் சென்னையில் பார்த்தீங்கன்னா ஜெயக்குமாருடைய பையன் ஜெயவர்தன் ஒரு முறை எம்பியாக இருந்தவர், அவர் கொடுத்துருக்குறாங்க.
ஏற்கனவே நின்றுட்டாரு.
நீலகிரியில் பார்த்தீங்கன்னா பழைய சபாநாயகர் தனபாலனுடைய பையன் அவர் நிற்கிறாரு. அதே மாதிரி கோயம்புத்தூரில் வந்து ஐடி விங்கருடைய செயலாளர் சிங்கை ராஜ்ய ராமச்சந்திரன்.
அந்த ஏரியாவில் பிரபலமானவர்.
ஆமாம், இல்லை அந்த ஓரளவுக்கு தெரிஞ்ச முகம். ஆனால் கட்சி
கோவையில் திமுக புதுமுகம் தானே இருக்கிறாங்க.
ஆமாம்,
அது அந்த கொஞ்சம் தொழிலதிபருங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவர் கொஞ்சம்
இல்லை அவர் வந்து முன்னாள் எம்எல்ஏவுடைய பையன், அது இல்லாமல் IT wing செக்ரட்டரியாக இருக்கார் அதிமுகவில். அவர் ராமச்சந்திரன், அவர் சிங்கை ராமச்சந்திரன்.
அவர் அதிமுகலேருந்து வந்தவரோ? அந்த திமுக அதிமுக தான்.
இல்லை, அதிமுக காரர், அதிமுக ப்ராப்பர் அதிமுக காரர். அதிமுக அவங்க அப்பா அதிமுக எம்எல்ஏவாக இருந்தவர். இவர் இப்போ IT wing செக்ரட்டரியாக இருக்கார்.
அது அங்கே அந்த ராயர் ஃபேமிலியில் ரொம்ப அந்த ஊர் சைடு ரொம்ப பிரபலமான தொழிலதிபருங்கிற மாதிரி சொல்கிறாங்க அவரை.
இல்லை இல்லை இல்லை, ஓரளவுக்கு வசதியானவர் தான். ஆனால் கட்சி ஆட்களுக்கு தெரியுமே தவிர மக்கள் மத்தியில் பெரிய செல்வாக்கான ஆட்கள் கிடையாது, அறியப்பட்ட முகம் கிடையாது.
பெரியது கிடையாது.
இப்போ திமுகவில் ஒரு வேட்பாளர் போட்டிருக்காங்க, கணபதி ராஜ்குமார் அப்படின்னு சொல்லி. அவர் யார் அப்படின்னா கணபதி சில்க்ஸினுடைய ஓனர். போத்தி சென்னை சில்க்ஸ் மாதிரி அந்த தென் மாவட்டங்கள்ல, அந்த ஏரியா வட மாவட்டங்கள் எல்லாமே கணபதி சில்க்ஸ் ரொம்ப ஃபேமஸான ஒரு, அதான் அந்த சிங்கை ராமச்சந்திரன் போட்டிருக்காங்க.
அவருக்கு போட்டி அவங்க யாரை போட்டிருக்காங்க?
அவர் எப்படின்னா அவர் அதிமுகக்காரர். அந்த கணபதி ராஜ்குமார் வந்து 2014-16 கோயம்புத்தூர் மேயராக இருந்திருக்கிறாரு. மக்கள் மத்தியில் ஒரு அறியப்பட்ட முகமாக இருந்திருக்காரு. அதற்கு பிறகு திமுகவுக்கு வந்திருக்கார். திமுக சார்பில் வேட்பாளராக போட்டிருக்காங்க. ஏதோ ஒரு வழியில் ஒரு அறியப்பட்ட முகம், மக்களுக்கு பரிச்சயமான ஒரு முகம். கோயம்புத்தூர் மாதிரியான ஒரு பெரிய தொகுதிகளில் இந்த மாதிரி ஆட்களை அவங்க போடுறப்ப இது ஏதோ ஒரு மறைமுகமாக வந்து இவங்களே விட்டு கொடுக்குற மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான கேண்டிடேட் போடாத மாதிரி இருக்குது. கன்னியாகுமரி திட்டமிட்டு நடந்த மாதிரி தான் தெரியுது.
திட்டமிட்டு நடந்ததா பார்க்குறீங்களா?
ஏன்னா மக்கள் மத்தியில் அந்த மாதிரி தானே பேச்சு இருக்குது. அதிமுக தொண்டர்கள் மத்தியில் அந்த மாதிரி தான் பேச்சு இருக்குது. என்னங்க வேட்பாளர்கள்லாம் யாருமே தெரியலையேங்க, ஒரு ஸ்ட்ராங்கான கேண்டிடேட் போட்டிருக்கானாமா?
கடைமடை பகுதியும் அப்படி தான் போட்டிருக்காங்க.
ஆமாம், எல்லா பகுதியும் ஒரு சில வேட்பாளர்களை தவிர பெரும்பாலான வேட்பாளர்கள் இந்த மாதிரி
இப்போ எனக்கு தெரிஞ்சு ஜெயவர்தன் தான் ரொம்ப ஃபெமிலியர் இதில். அது முத்துச்சோழன் jeyalalitha வை எதிர்த்ததுனால ஃபெமிலியர்.
ஃபேமிலியான எதுனால தெரியுது. அது மக்கள் அங்கே திருநெல்வேலியில் அவங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியல. இப்போ அவங்களே கொண்டு வந்து வடசென்னையில் கொடுத்துருந்தா கூட ஓரளவுக்கு அறியப்பட்ட முகமாக இருப்பாங்க.
அவங்க ஏரியா இது கிடையாது. ம்.
இப்போ நீங்கள் சிம்லா முத்துச்சோழன் நீங்கள் வடசென்னை கொடுத்துருந்தா கூட ஓரளவுக்கு அறியப்பட்ட முகமாக இருக்குது. ராயபுரம் மனோ கொடுத்துருக்குறாங்க வடசென்னையில். ராயபுரம் மனோ ஆல்ரெடி காங்கிரஸ்காரர், காங்கிரஸில் கவுன்சிலராக இருந்தார், காங்கிரஸுடைய மாவட்ட தலைவராக இருந்தார், காங்கிரஸில் பல பதவிகளில் இருந்தார், மூப்பனாருக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு ஆளாக இருந்தார், மூப்பனாருடைய தளபதியாக இருந்தார்.
அவர் கொஞ்சம் ஃபெமிலியர்.
அவர் கொடுத்தாங்க, அவர் அறியப்பட்ட முகம், அவர் கேட்டு வாங்கியிருக்காரு போல. இந்த மாதிரி தான் இருக்க ஒழிய bjp ஓரளவுக்கு அங்கங்கே இப்போ திருநெல்வேலியை குறி வைக்கிறாங்க. bjp Tirunelveli டம்மி கேண்டிடேட் போட்டிருக்காங்க, சிம்லா முத்துச்சோழன் போட்டிருக்காங்க, அங்கே மாவட்ட செயலர் ஒருத்தர் போட்டிருக்காங்க.
உடனே டம்மி கேண்டிடேட் போடுறது. கன்னியாகுமரியில் யாரை போட்டிருக்காங்க?
அவர் அது மாதிரி ஒரு மக்கள் மத்தியில் ஓரளவுக்கு தனிப்பெரும் செல்வாக்குள்ள தலைவர்களாக யாரும் இல்லை. இப்போ உதாரணத்துக்கு திருநெல்வேலியில நம்ம சொல்கிறோம், திருப்பி திருப்பி சொல்கிறோம்னா திருநெல்வேலியில் நயினார் நாகேந்திரன் வச்சு குறி வைக்கிறாங்க bjp. ஏன்னா அவரே நிற்க வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறாங்க. அப்படிங்கும்போது அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு இளைஞரையோ ஒரு மக்களால் அறியப்பட்ட முகத்தையோ ஒரு ஆளுக்கு போட்டிருந்தாங்கன்னா டஃப் கொடுத்துருக்கலாம். அப்போ இது மறைமுகமாக அவங்க bjpக்கு சில வேலைகள் செய்கிறாங்கன்ற மாதிரி தான் அதிமுகவினுடைய இந்த வேட்பாளர் பட்டியலை பார்த்து அதிமுக தொண்டர்களே போய் செய்கிறாங்க. இந்த மாதிரி வெளியில்
அவங்களுக்கே யார் அது இவர் கேள்விப்பட்டதுலேயே இவர் என்னவா இருந்தார் அப்படி.
என்னவா இருந்தார், இந்த மாதிரி இது கேண்டிடேட் நம்ம எப்படி கொண்டு போய் இது பண்ணணும்.
ரிப்பீட்டு எம்பி யாராக இருக்காங்களா? ஏற்கனவே எம்பியாக இருந்தவங்க இல்லை எம்பி கேண்டிடேட்டாக நின்னவங்கிற மாதிரி யாராக இருக்காங்களா?
ஜெயவர்தன் மட்டும்தான் எம்பி ஜெயிச்சிட்டாரு.
ஜெயவர்தனா எம்பி ஆனவர், நின்னவர், தோத்தார். இல்லை எம்பியாக இருந்து ஜெயிச்சவர் ஒரு முறை தோல்வி இருந்துச்சார்.
ஒரு முறை எம்பிஆர் இருந்து ஜெயிச்சாரு, ஒரு முறை தோல்வி. ஆமா, அந்த அளவுக்கு சொல்லிக்கிற மாதிரியான ஆட்கள் அங்கே பெருசா இல்லை.
அதுக்கப்புறம் அந்த அளவுக்கு யாரும்
அதே மாதிரி இப்போ இல்லை இருக்கிறாங்க, ஒருவேளை ஆட்கள் தயங்குறாங்களா, இவங்க டம்மி கேண்டிடேட்டை போட்டிருக்கிறாங்களான்னு தெரியல.
ஒருவேளை ஆள் இல்லையோ?
அதிமுக தொண்டர்கள் மத்தியில் ஒரு சின்ன ஒரு சலசலப்பு இருக்குது. இந்த வேட்பாளர் பட்டியெல்லாம் வந்த பிறகு இந்த மாதிரியான வேட்பாளர் போட்டிருக்காங்களே. அதாவது திமுகவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜெயிக்கிறோமோ தோக்கிறோமோ அந்த மாதிரியான கண்டிஷனில் இருந்தால் கூட வேட்பாளர் ரொம்ப ஸ்ட்ராங்காக போடுவாங்க. jeyalalitha எதிர்த்து ஒருத்தர் வேட்பாளரை போடுறாங்க அப்படின்னா அந்த பகுதியில் ஓரளவுக்கு மக்களுக்கு அறிந்த முகமாக இருக்கக்கூடிய ஒருத்தர் போடுவாங்க படார்னு. அப்படிங்கும் போது அது ஒரு ஓரளவுக்கு டஃப் கொடுப்பாங்க. ஆனால் இந்த வேட்பாளர்கள்லாம் பார்க்குறப்ப ஒரு அதிமுக தொண்டர்கள் மத்தியில்
jeyalalitha வந்து இந்த ஆண்டிப்பட்டியில் சீமான்னு ஒருத்தர் இருந்தார்.
ஆமாம் சீமான் நின்னார். அவர் 2007 6
எம்ஜிஆர் எதிர்த்து ஃபார்வர்டு பிளாக் வல்லரசு நின்னார். வல்லரசு தேனி மாவட்டத்தில் பெரிய செல்வாக்கு பெற்றவர்.
செல்வாக்குப்பட்டவர். அவர் சீமான்கிறவர் எங்கள் கம்பத்தை சேர்ந்தவர் இருந்தால் கூட, ஆனால் அவர் வந்து சென்னையில் வந்து செட்டில் ஆனவர். கிட்டத்தட்ட 30 வருஷமாக சென்னையில் வந்து நிறைய கல்வி நிறுவனங்கள் நடத்திட்டு இருந்தார். அவர் நிற்கிறார். சீமாட்டியை எழுத்துக்கின்ற சீமானே அப்படின்னு சொல்லி கலைஞர் நிப்பாட்டினார் அவங்க அவரை கொண்டு போய். ஆனால் அந்த மாதிரியான அந்த பகுதிகளில் கொஞ்சம் ஃபெமிலியரான முகங்கள் அந்த மாதிரி கூட இல்லையே இந்த வட்டம் நிற்கக்கூடிய கேண்டிடேட்லாம். அப்படிங்கும் போது இது ஒரு மறைமுகமாக அவங்க சப்போர்ட் பண்ணுற மாதிரி தான் தெரியுது. இப்போ
ஓ, அப்போ இதுவும் bjp கூட்டணியே.
இதுவும் bjp கூட்டணி தான் ஆரம்பத்தில் சொல்லிட்டு இவங்க விலகலைன்னு எதிர்கட்சிகள் திமுக போன்ற கட்சிகள் இவங்க விலகவே இல்லை, ஒரு மறைமுகமாக கூட்டணி இருந்துகிட்டே இருக்காங்கன்னா திமுக வச்ச குற்றச்சாட்டு. அது இந்த வேட்பாளர் பட்டியல் வந்து பார்க்குறப்ப இது உண்மையாங்கிற மாதிரி தான் தெரியுது. இப்போ
இப்போ எடப்பாடியை பொறுத்தவரையும் இதில் பூஜ்ஜியம் வாங்கினாலும் பிரச்சனை இல்லை. ஏன்னா ஆல்ரெடி அவர் மக்களவையில் பூஜ்ஜியம் தான் வாங்கியிருக்கிறார்.
இல்லை, எடப்பாடி அவர்கள் பதவி வந்ததுக்கு பிறகு நடந்த அத்தனை தேர்தலுமே தோல்விதான். நீங்கள் உள்ளாட்சி அமைப்புகள் நடைபெற்ற தேர்தலாக இருக்கட்டும், சட்டமன்ற தேர்தலாக இருக்கட்டும், 2019 நாடாளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், எல்லாமே உங்களுக்கு தோல்வியாக தான் இருக்குது. அப்படிங்கும் போது திமுக எதிர்கட்சிகள் வைக்க குற்றச்சாட்டு என்ன வைக்கிறாங்க, இவங்க அதிமுகவும் bjp பிரிஞ்சதாக சொல்கிறதெல்லாம் வந்து ஒரு நாடகம், உள்ளுக்குள்ளே அவங்களுக்குள்ள இதாக இருக்குது. இன்றைக்கி வந்த பிரதமர் இங்கே வர்றப்ப அதிமுகவுடைய ஆட்சி 5 ஆண்டு கால ஆட்சியை பற்றி எதுவுமே பேச மாட்டேங்கிறாரு. எடப்பாடி பழனிசாமியினுடைய 4 ஆண்டு கால ஆட்சியை பற்றி எதுவுமே பேசலையே, குறையும் நிறைய எதையுமே சொல்லலையே. jeyalalitha ஜி எம்ஜிஆர் ஜின்னு தானே சொல்லிட்டு போறாரு.
இவரும் modi விமர்சிக்க மாட்டேங்கிறாரு.
இவரும் modi விமர்சிக்க மாட்டேங்கிறாரு. அப்போ என்ன ஒரு இவங்களுக்குள்ள டீலிங்? அது இந்த வேட்பாளர் பட்டியல் வந்த பிறகு அது உறுதிப்படுத்துகிற மாதிரி இருக்கு. அது பார்க்குறப்ப எல்லாமே சரி ஓரளவுக்கு செட்டிங் தான், கேரே செட்டிங்கா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. அது வந்து மக்கள் பார்ப்பாங்க இல்லையா? மக்களுக்கு ஒரு இப்போ அதிமுக தொண்டர்கள் அதிமுகவுக்கே போடக்கூடிய காலங்காலமாக போடக்கூடிய வாக்காளர்கள் இருப்பாங்களா, அவங்களுக்கு புரியும் இல்லையா? இன்னொரு விஷயத்தை எளிமையாக சொல்லணும் அப்படின்னா, அதிமுக இந்த நிலைமைக்கு பலகீனமான போனதுக்கு காரணம் யாருங்கிறது எல்லாருக்குமே தெரியும். 2014 மோடியா லேடியான்னு சொல்லி jeyalalitha அவர்கள் பிரச்சாரம் பண்ணாங்க. 37, 38 தொகுதிகளை ஜெயிச்சாங்க. அதற்கு பிறகு 2015 வழக்குகள் வந்து வேகமாக 20 ஆண்டுகள் நடைபெற்ற வழக்கு வந்து வேகமாக முடிக்கப்பட்டு தீர்ப்பு வந்து சிறைச்சாலைக்கு போய் அதற்கு உடம்பு சரியில்லாமல் போய் 2016 இறந்துட்டாங்க. அந்த கேட்ட முதல் முதலில் எனக்கு தெரிஞ்ச அரசியல் பழிவாங்குதல் வந்து jeyalalitha தான் ஆரம்பிச்சது. 2015 jeyalalitha வுக்கு ஆரம்பிச்சது. அதுக்கு பிறகு பல மாநில முதலமைச்சர்கள், பல மாநில அமைச்சர்கள் உள்ள இருக்கிறாங்க. இன்னைக்கு
முதலமைச்சராக இருந்தே பதவி இழக்கக்கூடிய ஒரு
முதல்ல ஆரம்பிச்சு தமிழ்நாட்டில் jeyalalitha வுக்கு தான். இன்னைக்கு அந்த கட்சி இன்னைக்கு எந்த நிலைமையில இருக்கு, இதெல்லாம் செஞ்சது யாருன்றத அதிமுகவினுடைய தொண்டர்கள் உணரணும். இந்த கட்சி இன்னைக்கு இவ்வளவு 3 4 பிரிவா
சரி, இவ்வளோ பலவீனமாக போட்டப்ப அதிமுக தொண்டர்களுக்கு வேற ஆல்டர்னேட்டிவ் இல்லையே. அவன் ரெட்டலைங்கிற சின்னத்துக்கு தானே மயங்குவான், ஓட்டு போட்டுருவானே.
இல்லை, அது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட யாரு ஜெயிக்கக்கூடிய
அதிமுக தொண்டரை தாண்டி அதிமுக ஓட்டு போடுற பொதுமக்கள்கிட்ட ரீச் ஆகாது.
ஆமாம் ரீச் ஆகாது இல்லையா? அந்த வாக்குகளை தன் பக்கம் இழுக்கணும்னு தான் bjp. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா பல இடங்கள்ல வந்து dmk விஸ் bjpங்கிற மாதிரியே தான் போயிட்டு இருக்கு, டஃப் கொடுக்குறாங்க. அப்படிங்கும்போது அதிமுக 3வது இடத்துக்கு போயிடுச்சு.
மூன்று இடத்துக்கு போகணுங்கிறதுக்கு அவங்களே
அவங்களுடைய விருப்பம், அதோடைய பிளான் 2014 போட்ட பிளான், வழக்குகளை துரிதப்படுத்தி கேஸை உள்ளே போட்டு உள்ளே கொண்டு வந்து வச்சு அப்புறம் உடம்பு சரியில்லாம போய் இறந்து போய் கட்சியை 4ஆ 3ஆ பிரித்து சின்னத்தை முடக்கி எல்லாமே நடந்து இன்றைக்கி கட்சி வந்து இந்த நிலைமைக்கு இருக்குது அப்படின்னா அது வந்து யார் பண்ணியிருக்காங்கன்றது அதிமுக தொண்டர்கள் புரிந்து இந்த தேர்தலில் வாக்களிக்கணும். அப்போ எதிரி யாருங்கிறது அதிமுக தொண்டர்கள் முடிவு பண்ணணும். இந்த தேர்தலில்
அதிமுக உயிரோட இருக்கணுமா அப்படிங்கிறத யோசித்து முடிவு ஜெயிக்கணும் தோக்கிறது செகண்ட்.
யோசிச்சு முடிவு பண்ணணும். அதிமுக உயிரோட இருக்கணுமாங்கிறத முடிவு பண்ணிக்கங்க. இதுதான் இந்த தேர்தலில் முடிவு பண்ண வேண்டிய விஷயம். திமுக விஸ் dmk அதிமுகங்கிற நிலைமை இருந்தப்ப அடிச்சுக்கிறவங்க தவிர அழிஞ்சு போலையே. அதிமுக விஸ் திமுக
ஒரு கட்சியை இன்னொரு கட்சி தோக்கடிக்குமே இல்லையா, ஒரு கட்சி இன்னொரு கட்சி அழிக்காது.
அழிக்காது. ஆனா இன்னைக்கு நிலைமை என்ன இருக்கு? அதிமுகவினுடைய நிலைமை என்ன இருக்கு? இன்னைக்கு 3 4 பிரிவா இருக்கு. அதிமுகவுக்கு ஒரு ஜாதி முகம் விழுந்துருச்சு. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி ஒரு முகமா இருக்காரு, ஓபிஎஸ் ஒரு முகமா இருக்காரு, டிடிவி ஒரு முகமா இருக்காரு, சசிகலா ஒரு முகமா இருக்கு.
ஆனால் எம்ஜிஆர் jeyalalitha அப்படி பொதுவான
அந்த எந்த முகம் இல்லையே, கலைஞருக்கு அந்த முகம் இல்லையே, மூப்பனாருக்கு அந்த முகம் இல்லையே. ஆனா இன்னைக்கு அந்த முகமா மாறிடுச்சு. அது பெரிய ஆபத்தா இல்லையா அந்த கட்சிக்கு? ஒரு எல்லாரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய
மூப்பனார் ஜாதி பேரோடையே இருந்தாலுமே அவர் கட்சியில் தலித்துகள் அதிகமாக இருந்தாங்க, வன்னியர்கள் அதிகம் இருந்தாங்க.
திருமாவளவனை அரசியலுக்கு அழைச்சி வந்து மூப்பனார் தானா?
இந்த தேர்தல் அரசியலுக்கு
மறக்க முடியாது. தேர்தல் அரசியலுக்கு கூட்டு வந்ததே அவர் தானா அன்னைக்கு. அதனால மூப்பனாரை பற்றிலாம் நம்ம நிறைய பேசலாம், அவரை பற்றி பேசுறது. ஆனால் இன்னைக்கு அதிமுக இந்த நிலைமைக்கு இருக்கிறதுக்கு காரணம் யாருங்கிறத அதிமுகவினுடைய அடிமட்ட தொண்டர்கள் புரியணும். அதிமுக உயிரோட இருக்கணும் வேணாமாங்கிறது அதிமுக தொண்டர்கள் புரியணும். திமுக விஸ் அதிமுகன்னு இருக்கிறப்ப அது ஒன்றும் போட்டி தான் இருந்ததை ஒழிய கட்சி அழிஞ்சு போகல. நீ கட்சி அழிஞ்சிக்கிட்டு இருக்குங்கிறது அதிமுக தொண்டர்கள் புரிஞ்சு நடந்துக்கிறணும்.
இப்போ தேமுதிக எப்படி பெரிய பலம் சேர்க்குமா அதிமுக கூட்டணியில்?
பெருசாக என்ன அதிமுக jeyalalitha விஜயகாந்த் அவர்கள் இருந்த வரைக்கும் அதிமுக தேமுதிக ஒரு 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 பலமான கட்சியாக இருந்தது. விஜயகாந்த் அவர்களின் மறைவுக்கு பிறகு அந்த கட்சி எந்த மாதிரியான நிலைமையில் இருக்குது அப்படிங்கிறது இனி வரக்கூடிய தேர்தலெல்லாம் தெரியும். விருதுநகர் தொகுதியில் அவர் விஜயபிரபாகரன் நிற்கிறதாகவும், கள்ளக்குறிச்சி தொகுதியில் சுதீஷ் நிற்கிறதாகவும் பேச்சுவார்த்தைகள் ஒன்றும் அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. நீங்கள் என்ன அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. இந்த 2 தொகுதிகள், இன்னும் 2 தொகுதிகள் கேட்டிருக்காங்க போல். இந்த தொகுதிகள் எல்லாமே வந்து தனிப்பட்ட முறையில் தேமுதிகவுக்கு செல்வாக்கு இருக்கா அப்படின்னா பெருசாக இல்லை. ஓவராலாக ஒரு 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 இந்த ஒரு நாடாளுமன்ற தொகுதி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 2% இருக்கும் தேமுதிக அதிகபட்சமாக. மெயினாக அவங்க வந்து அதிமுகவினுடைய இதில் தான் நிற்க முடியும். அதிமுகவினுடைய பலத்தில், அதிமுகவினுடைய பின்பலத்தில் தான் நிற்க முடியும். அது அதிமுக தொண்டர்கள் தேமுதிகவுக்கு எப்படி ஓட்டு போட போகிறாங்கன்னு தெரியல. ஏற்கனவே அவங்கள ஒரு சின்ன ஒரு jeyalalitha காலத்துலேருந்து ஒரு வாக்கிய தர்றாரு இருக்கு. அதெல்லாம் ஒரு முரண்பாடான ஒரு அந்த விஷயம் இருக்குது. ஆல்ரெடி அவங்க கூட்டணியில் இருந்திருக்காங்க, என்டிஏல இருந்திருக்கிறாங்கனால பெருசாக தெரியாது. மக்கள் எப்படி முடிவு பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. இல்லை, விஜயகாந்த் இல்லாமல் நடக்கக்கூடிய ஒரு தேர்தல், விஜயகாந்த் மறைவுக்கு பிறகு நடக்கக்கூடிய ஒரு தேர்தல், மக்கள் அந்த கட்சியை எப்படி ஏற்றுக்கிறாங்க அப்படிங்கிறது ரிசல்ட் வர்றப்ப தான் தெரியும்.
இப்போ இந்த நிலையில் வந்து கூட்டணி கட்சிகள் இதை எப்படி பார்ப்பாங்க? அதிமுக பலமில்லாத ஆட்களாக போட்டிருக்குங்கிறத இந்நேரம் உணர்ந்திருப்பாங்கல்ல, எஸ்டிபிஐயாக இருக்கட்டும் அதுன்னு. அப்போ வந்து அதிமுக தொண்டர்கள் தன்னுடைய இப்போ கட்சி ஆட்களையே முழிக்கும் போது கூட்டணி கட்சிக்காக இறங்கி வேலை பார்ப்பாங்களா?
அது சந்தேகம்தான். தன்னுடைய கட்சியினுடைய நிர்வாகி ஒருத்தர் நிற்கிறார் வேட்பாளராக, அவர் தெரிஞ்சவரோ தெரியாதவரோ, அவர் அதிமுககாரர். ஆனால் அவருக்கே வெற்றி வாய்ப்புகளுக்கு அங்கே பலகீனமாக இருக்குது, 2வது இடத்துல 3வது இடத்துல இருக்குன்ற போது எப்படி கூட்டணி கட்சிக்கு வேலை செய்ய போகிறாங்க? கூட்டணி கட்சிகள் பெருசாக இல்லை, ஒரு 5 + 1 6 7 தொகுதி தான் கொடுத்துருக்காங்க கூட்டணி கட்சிகளுக்கு. மிச்சம் பூராமே இவங்க தான் நிற்கிறாங்க. அப்படிங்கும் போது பெருசாக அதிமுக தொண்டர்களுக்கு அறியப்படாத ஒரு கேண்டிடேட்டை கூட்டு போய் இவர் தான் கேண்டிடேட்டு, இவர் இங்கே இருக்கிறாரு அறிமுகப்படுத்துறதுக்கே உங்களுக்கு நாள் சரியாக போகும் இல்லையா? நாள் ரொம்ப நாட்கள் கம்மியாக இருக்குது. அப்படிங்க அதிமுக தொண்டர்கள் ஒரு சோர்வான மனநிலை தான் இருப்பாங்க, என்ன அப்படின்ற மாதிரியான ஒரு நிலைமை தான்.
ஓபிஎஸ் எப்படி இருக்காரு? ஹாப்பியாக இருக்காரா? ஜாலியாக இருக்காரா?
அங்கே ஒரு பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு, அது வேற கட்டிங்க நீங்கள்.
அதை ஏங்க நீங்கள் கேட்குறீங்கிற மாதிரியா?
அவர் தேனின்னு கேட்குறாராம், டிடிவி தேனியில் தான் நிற்க போறாரு. இது இந்த முரண்பாடு போயிட்டு இருக்கிறதுனால நேற்று மாவட்ட செயலாளர் அவருக்கு ஒரு மாவட்ட செயலாளர் வச்சிருக்காரு. அந்த ஆலோசனை கூட்டத்தை கூட்டிட்டு அது யார் அந்த ஆலோசனை கூட்டத்துக்கு அதனுடைய முக்கியமாக 4 பேர் இருக்காங்க.
அவர் கட்சிக்கு ஒரு மாவட்ட செயலாளர் இருக்காரு.
அந்த ஜேசிடி பிரபாகரன், அந்த கூப்பா கிருஷ்ணன் ஆட்கள்லாம் அவங்க யாரும் புறக்கணிச்சுட்டாங்களாம். அவங்களுக்குள்ளே புறக்கணிச்சுட்டாங்க போல.
ஓபிஎஸ் அணியில் கோஷ்டியா? ஓபிஎஸ் இது அணியே ஒரு கோஷ்டி தானே, அதுக்குள்ள கோஷ்டி கோஷ்டி.
தெளிவாக சொன்னாதான் முதல்ல புரியும். ஓபிஎஸ்சி ஒரு கோஷ்டி, அவருக்குள்ள ஒரு கோஷ்டி, அந்த கோஷ்டி ஒரு புறக்கணிப்பு இருக்கார்.
ஒரத்தநாடு வைத்தியலிங்கெல்லாம் அதில் தானே இருந்தாரு.
இப்போ எங்க இருக்காருன்னு தெரியல. அந்த மாதிரி ஒரு ஆலோசனை கூட்டம் போட்டிருக்காங்க போல, அந்த கூட்டத்தை புறக்கணிச்சிட்டாங்க போல. இவர் தேனியை கேட்குறாரு போல, தேனியில் ஆல்ரெடி இவர் நிற்கிறாரு போல, நம்ம டிடிவி நிற்கிறதுக்கு குக்கர் சின்னம்லாம் வாங்கிட்டாரு. அதனால என்னுடைய மகன் தேனியினுடைய தோனியை நான் நிற்க வைக்க போறேன் அப்படின்னு அவர் கேட்குறாரு. இல்லை நீங்கள் வேற தொகுதியில் நின்னுங்கன்னு இருக்காரு. அந்த ஒரு பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு போல. அதனால அவர் என்ன முடிவு எடுக்க போறாருன்னு செயற்குழு பொதுக்குழு கூடி அவருக்கு 1 கோடி தொண்டர்கள் வச்சிருக்காரு போல. அந்த 1 கோடி தொண்டர்களோட ஆலோசனை கேட்டு முடிவெடுப்போம் இருக்கிறாரு. இப்போ வரைக்கும் அவர் முடிவெடுக்கல.
சரத்குமாரோட இவருக்கு கூட்டம் அதிகம். ஏன்னா சரத்குமார் எந்த செயற்குழு பொதுக்குழுவையும் கூட்டி முடிவெடுக்கல.
ஆமா,
இரவு 1 மணிக்கு திடீர்னு மனைவிட்ட கேட்டு முடிவு எடுத்திருக்காரு. ஆனால் இவர் இன்னும் செயற்குழு, அதாங்க அவர் கட்சிங்கிறது, இன்னும் செயற்குழு பொதுக்குழு இருக்கு பாருங்க கட்சிக்கு.
அவரு திராவிட பாரம்பரியத்தை வந்தவர்ல.
அது அந்த கட்சி பாரம்பரியம். சரத்குமாருக்கு இருக்க வித்தியாசத்தை பார்த்தீங்களா?
ஆமா, அவர் வந்து அகில இந்திய லெவலில் அவர் தேசிய கட்சி அவர். இவர் ஒரு மாநில கட்சி, திராவிட சிந்தனை உள்ளவர். யார் இருந்தாலும் நம்ம இல்லையா அவரு அதனால வந்து செயற்குழு பொதுக்குழு 4 பேர் இருந்தாலும் கேட்டு தான் முடிவு எடுப்போம்ன்றாங்க.
இப்போ என்ன தஞ்சாவூரை டிடிவி ஓபிஎஸ் எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருக்காங்களோ?
தேனி தான் பிரச்சனைன்றாங்க.
தஞ்சாவூர் கடைமடை பகுதி கிடையாது.
ஆமா, வாசன் வந்து தஞ்சாவூர் கேட்கிறாரு.
வாசனுக்கு என்ன பிரச்சனை? அதே டிடிவி வந்து எனக்கு வேணுங்க.
ஆமாம், ஆல்ரெடி அவர் ஒரு எம்எல்ஏ அங்கே இருக்கிறார், நம்ம ரங்கராஜன் நினைக்கிறேன், அங்கே ஒரு எம்எல்ஏ இருக்கிறாரு. அவர் தான் போன முறை இன்னும் 2019 அவருக்கு தான் சீட் கேட்குறாரு போல. அது பாபநாசம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் இருந்தார். அந்த ஏரியாவில் கொஞ்சம் செல்வாக்கு உள்ளவர் போல. போன முறை நின்னார், அவர் தான் கேட்குறாரு போல. அந்த தொகுதியை தான் டிடிவியும் கேட்குறாராம். இது என்ன ஒரு சீட்டை கூட குலுக்கி போட்டு ஒரு முடிவு பண்ணிட்டாங்கன்னா பஞ்சாயத்து முடிஞ்சிட்டு அடுத்த தேர்தல் வேலைக்கு போகலாம், நாளும் கிடையாது. இவங்கள
வாசன் எப்படி அந்த பர்டிகுலர் தொகுதியில் அவர் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமா? ஜெயிச்சிருவார்.
சிரிக்காமே கேட்குறீங்களே இதெல்லாம்.
ஜெயிக்க போற
அதாவது வாசன் அவர்கள் தனியாக நின்றிருந்தா கூட எந்த கட்சியும் கூட்டணி இல்லாமல் அவர் மூப்பனார் அவருடைய முகத்துக்காக கொஞ்சம் ஓட்டு விழும். மூப்பனாருடைய பையன், தமிழ் மாநில காங்கிரஸ் மூப்பனார் வச்சிருந்த கட்சி ஒரு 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 ஓட்டு விழுவும். இவர் bjp கூட போய் சேர்ந்தார்னா எதற்காக bjp இது தமிழ் மாநில காங்கிரஸ் ஆரம்பிச்சாரு? bjp எதிர்க்கணும், bjp வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான்
jeyalalitha எதிர்த்து பண்ணாரு. ஆனால் திமுக கூட்டணி bjp போகும்போது முடியாதுன்ட்டாரு.
2006 96 காங்கிரஸ் வந்து அதிமுக கூட்டணி வச்சதுங்கிறதுக்காக மூப்பனார் வந்து தனியாக ஆரம்பிச்சார்.
தனியாக ஆரம்பிச்சார்.
ஆனால் அதே திமுக 99 வந்து bjp கூட்டணி வைக்குது. இவர் அந்த கூட்டணியிலேருந்து வெளியில வர்றாரு.
வெளியே வந்து விசிகா புதிய தமிழகம்னு தனியாக ஒரு கூட்டணி அமைக்கிறார்.
ஒரு மூன்றாவது அமைச்சர் திமுக bjp கூட்டணி இருக்குங்கிறதுக்காக 2001 திருப்பி அதிமுக கூட கூட்டணி வைக்கிறாரு.
ஆமா,
அப்படி கடுமையா bjp எதிர்த்து.
எந்த jeyalalitha எதிர்த்து கட்சி ஆரம்பிச்சாரோ அந்த jeyalalithaவோட போக தயாராயிட்டாரு. ஏன்னா bjp எதிர்ப்பு.
எதுக்காக bjp எதிர்ப்பு? அப்படி ஒரு கொள்கையில ஒரு மாறாமல் இருந்த ஒரு தலைவர் வந்து மூப்பனார். ஐயா மூப்பனார் அவருடைய அந்த வழியில வந்தவர் இன்னைக்கு மேடையில் கிராஸ் பண்ணி போறாரு, இவர் கண்டுக்கிறாம போறாரு பிரைம் மினிஸ்டர். இவர் வழியே போய் நிற்க வேண்டியதாகி போச்சு. அங்கே காங்கிரஸ்ல அவங்க என்ன மாதிரி வச்சிருந்தாங்க, 10 வருஷம் அமைச்சர், 5 வருஷம் கப்பல் போக்குவரத்துறை இணையமைச்சர், புள்ளியியல் துறை இணையமைச்சர், ஒரு தேர்தலில் நின்னதில்லை, ஓட்டு கெட்டதில்லை, ராஜ்யசபா உறுப்பினராகி 10 வருஷம் அமைச்சராக்கி அழகு பார்த்து வச்சிருந்த காங்கிரஸ் கட்சியை விட்டுட்டு வந்து இன்னைக்கு ஒரு சீட்டுக்கு அங்கே சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க. இதுதான் அவருடைய நிலைமை.
ஒரு ஒரு பண்ணையார் மாதிரி வச்சுருந்தாங்க, வெயில் படாமல் மழை படாமல்.
நீங்கள் மழை ஒரு செல்ல குழந்தை மாதிரி வச்சிருந்தாங்க. இன்னைக்கு நிலைமை என்ன பார்த்தீங்களா? இதுதான். இது சேர்ற போய் இடத்துல சொல்லுவாங்க ஒரு பழமொழி, சேராத இடம் சேர்ந்து வஞ்சத்தில் விழுந்த கதை தான் அவர் கதை. இன்னைக்கு அவர் தனியாக நின்றிருந்தா கூட அவருக்குன்னு ஒரு செல்வாக்கு இருக்குது. ஏன்னா மூப்பனாருடைய அந்த பேருக்கு ஒரு செல்வாக்கு இருக்குது. அது இன்னைக்கு bjpயோட போய் நிற்கிறப்ப அந்த மக்கள் எப்படி போடுவாங்க?
கண்டிப்பாக jeyalalitha அம்மையாரை எதிர்த்து நின்றவருக்கே சீட்டு கொடுத்துருக்குறாங்க, அது உடனே சீட்டு கொடுத்துருக்குறாங்க. ஆனால் கட்சியில் பாரம்பரியமாக இருந்தவர்கள் பல பேரை காணாம். ஸோ இது என்ன மாதிரியான ஒரு மனநிலையில் இருக்கிறாங்கிறப்ப தோப்போம் நமக்கான ஓட்டு bjpக்கு போட்டுங்கிற லெவலில் செய்கிறாரோங்கிற சந்தேகம்.
சந்தேகம் வலுவா இருக்கு, வலுவா இருக்கு. கட்சியினுடைய அடிப்படை தொண்டர்கள் மத்தியில் இந்த பேச்சு இருக்கு.
அதிமுக தொண்டர்களே இதை பற்றி ஓப்பனாக பேசுகிறாங்க.
கண்டிப்பாக அதிமுக வேட்பாளர்கள் பட்டியல், அதிமுகவில் இருக்கக்கூடிய மற்ற கட்சிகள் பாரதிய ஜனதாவுடன் சேர்ந்திருப்பது, பாரதிய ஜனதாவுடன் தனித்திருப்பது, இது இரண்டுமே ஒன்றுதான் அப்படிங்கிற விஷயத்துடன் அதிமுக தொண்டர்கள் புலம்புவது, அதிமுக தோற்று போவது என்பது வேறு, தோற்று போகிற கட்சி திருப்பி ஜெயிச்சிரும், ஆனால் அழிந்து போவது கரைந்து போவது என்பது வேறு, இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத ஒரு பொலிட்டிக்கல் அப்சர்வராக சொல்லியிருக்கீங்க. இந்த வேட்பாளர் பட்டியலுக்கு பின்னால் உள்ள அரசியல் என்ன, இதை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும்ங்கிறத அதிமுக மீது ஒரு அக்கறை கொண்ட நபராகவும் நீங்கள் அந்த கருத்தை பதிவு செஞ்சுருக்கீங்க. உங்கள் நேரத்தை ஒதுக்கி இந்த கருத்துக்களை பதிவு செய்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி.